இன்று காஞ்சிபுரத்தை சார்ந்த மரியாதைக்குரிய பெற்றோர் திரு அசாருதீன் சகோதரி திருமதி ஷபானா அவர்களின் அன்பு மகன் முகமது ஹம்சா அவர்களின் நான்காவது பிறந்தநாளை முன்னிட்டு நமது அன்பின் வம்சம் அறக்கட்டளை சேக்குவாரா அன்பு ஆதரவற்றோர் குழந்தைகள் மற்றும் முதியோர் இல்லத்திற்கும் எழுச்சித்தளி சிறப்பு பள்ளி மாணவர்களுக்கும் காலை உணவு வழங்கினார்கள் குழந்தை ஹம்சா அவர்கள் எல்லா செல்வங்களும் பெற்று சீரும் சிறப்புமாக பல்லாண்டு மகிழ்ச்சியாக வாழ இழவன வேண்டி வணங்குகிறோம் மற்றும் உணவு வழங்கியதற்கு எங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம் நான்காவது பிறந்தநாள் கொண்டாடும் திரு அசாருதீன் சார் திருமதி ஷபானா மேம் இவர்களின் மகன் முகமது ஹம்சாவிற்கு இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள் நாளை முன்னிட்டு நமது எழுச்சித்தலில் சிறப்பு பள்ளி மாணவர்களுக்கு காலை உணவு வழங்கியதற்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம் அவர்களும் அவர்கள் குடும்பத்தாரும் எல்லா செல்வமும் பெற்று ஆரோக்கியமும் பெற்று நீடூடி வாழ இறைவனை வேண்டி வணங்குகிறோம்